என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே. இறை இயேசுவின் என் அருமை சகோதர சகோதரிகளே, இறை சொந்தங்களே, என்ன பேசுவது, எப்படி பேசுவது? நாம் வழக்கமாகவே 2 3 பேர் 4 பேர் கூடியிருந்தோம்னா, அது பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும், ஏன் நம் கணவன் மனைவி நம் உறவுகளாக இருக்கட்டும், நம் பிள்ளைகளோடாக இருக்கட்டும், என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோம்? ஆவியானவர் வெளிப்படுத்தியதை பேசுகின்றோமா, அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்க இன்னொரு பக்கத்து வீட்டுக்காரங்க பற்றி வெளிப்படுத்தியிருப்பாங்க, அதை பற்றி பேசுகிறோமா? நமது உரையாடல்கள் ஆரோக்கியமானதாக இருக்கிறதா? என்னுடைய பேச்சு வழக்கங்கள் மற்றவர்களை ஊக்குவிப்பதாக இருக்கிறதா? சில நேரம் நான் காண்பதுண்டு, திருப்பலிக்கு முன்பாக சில ஆலயங்களில் கூடியிருந்து பேசுவார்கள். நல்லது, குடும்பங்கள் ஒன்றிணைந்து திருப்பலிக்கு முன்பாக, பின்பாக, ஆலயத்தின் முன்பாக உள்ளிருந்து ஒன்றிருந்து பேசுவது நல்லது. ஆனால் அது வளர்ச்சியை நோக்கியதா? நான் பேசக்கூடியது உண்மையிலும் இறைவன் எனக்கு தந்து இது முன்னேற்றத்திற்கு உரியதை நான் பேசுகின்றேனா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆம், அன்பின் சொந்தங்களை, இன்று 5 காரியங்களை நாம் பேச வேண்டும். குறிப்பாக உங்கள் பிள்ளைகளோடு இருக்கும் பொழுது, அந்த நாள் முடியும் பொழுது, முடிந்தால் இந்த 5 காரியங்களை வைத்து பேசுங்கள். என்ன பேசுவது, எதை பேசுவது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். 1, அன்றைய நாளை குறித்து விவாதியுங்கள். எந்த நாளை குறித்து? இரவில் குழந்தைகளோ நம் உறவுகளோ தூங்க முன்பு, உறங்க போகும் முன்பு உட்கார்ந்து நம்ம பிள்ளைகளிடம், இளம் தலைமுறைகளிடம் உட்கார்ந்து, இன்னைக்கு நாள் எப்படி இருந்துச்சுப்பா, இன்றைய நாளை குறித்து விவாதியுங்கள். இரண்டாவது, என்ன பேசுவது, எதை பேசுவது, சவால்களை எதிர்கொள்வது எப்படி என்று கேளுங்கள்.
இன்னைக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்துச்சா? ஏதாவது முரண்பாடுகள் உனக்கு இருந்துச்சா? அதை எப்படி எதிர்கொண்டாய் என்று அந்த பிள்ளைகிட்ட கேளுங்க. ஸ்கூல்ல ஏதாவது கஷ்டம் இருந்துச்சா? நீ வாழக்கூடிய அந்த மாணவர்கள் எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்களா என்று சவால்களை எதிர்கொள்வது எப்படி என்று பேசுங்கள். மூன்றாவது, இன்று நீங்கள் ஏதாவது தவறுகள் செய்தீர்களா என்று கேளுங்கள், பேசுங்கள். ஏதாவது தவறு பண்ணியாப்பா? தவறு அவமானம் கிடையாது. அந்த தவறினால் நீ தவற்றை திருத்தி கொண்டு ஒரு அனுபவத்தை கற்றுக்கொண்டு தவறை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள் என்று அதனை பேசுங்கள். நான்காவது, இன்று முழுவதும் உன்னை பெருமைப்படுத்தியது எது? உன்னை மகிழ்ச்சியாக வைத்தது எது? ஏதாவது நல்ல விஷயம் உனக்கு நடந்துச்சா? அது உனக்கு பெருமையா இருந்துச்சா? ஹாப்பியா இருந்தியா என்று அவனை தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும் விஷயத்தை பேசுங்கள். ஐந்தாவது, நாளைய நாளை எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய், நாளைய நாளை எப்படி எதிர்பார்க்கிறாய் என்ற வருங்காலத்தை குறித்து எதிர்மறையான எண்ணங்களை அல்ல, நேர்மறையான எண்ணங்களை கொண்டு நாளைக்கு பார். நாளைக்கு நல்ல நாளா முடியும், நாளைக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதா நடக்கும், கவலைப்படாத, உறங்கு என்று எதை பேசுவது, என்னத்தை பேசுவது, எங்கே எப்படி பேசுகிறோம், பொருள் அறிந்து இடமறிந்து நாம் பேசுகிறோம் என்றால் உண்மையிலேயே பேசுபவர் நாமல்ல, நமக்காக மற்றவர்களிடம் ஊக்குவிக்கும் விதமாக அவருடைய வாழ்க்கையை நாம் முன்னேற்ற பாதைக்கு கொடுக்கக்கூடிய உரையாடல்கள் ஆரோக்கியமானதாக இருக்கிறதா, நம் பேச்சுக்கள் ஆரோக்கியமான வளர்ச்சியை ஏற்படுத்துகிறதா என்று சிந்திப்போம். ஆமென்.